குரு பகவானே சரணம்.
Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். guru peyarchi மீன ராசிக்கு guru peyarchi என்ன செய்கிறார் பலன் பார்ப்போம். அதாவதுங்க, இவ்வளோ நாளாக மீன ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருந்தார். ஏழரை நடக்கிறதே தெரியாமல் இருந்தாங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுங்கிறது நமக்கு சு சுப சோபனம்ங்கிறது. ரெண்டாம் இடத்துல குரு வந்து பல நன்மைகளை செய்தார். நமக்கு வந்து ஆறாம் இடத்தை பார்த்தாரு. அதனால் நமக்கு கவலையே இல்லாமல் இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பார்த்தார். இப்போ மூணாம் இடத்துக்கு போயிட்டார். தைரியம் குறையுது. ஏன்னா மூணில் வந்தாவே தைரிய வீரிய ஸ்தானம். ஏன்னா அதை குறையுது. அடுத்தது லாபம். நமக்கு வந்து லாபத்துக்குரியவர் குரு நமக்கு மூணுக்கு போய் மறைகிறார். ஏன்னா மீனராசிக்கு குரு வந்து மீன ராசிக்கு அதிபதி, தனுசு ராசிக்கு அதிபதி, ஒன்றுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர். அவர் போய் மூணில் மறைஞ்சிருக்கார். அப்போ நாமளே போய் நமக்கு தைரியத்தை குறைச்சிக்கிறோம், முயற்சியை குறைக்கிறோம், சோம்பேறித்தனம் வருது, எடுத்த காரியங்கள்லாம் நடக்கிறதுக்கு தாமதப்படுத்தும், இந்த வேலையெல்லாம் நடக்குதுங்க. லாபத்தையும் நமக்கு குறைப்பார். ஏன்னா ஏழரை நடக்குது, அதுவும் விரயத்தில் இருக்கிறாரு. இப்போ அதுக்கு தான் பவரு. அதனால் நமக்கு எக்க எதை தொட்டாலும் டபுள் டபுள் செலவுகள் நடக்க தான் செய்யும். குரு மூணில் வந்தது அவ்வளோ சிறப்பு இல்லைங்க. காது சம்பந்தமான உபாதை கொடுக்கும், நோய் கொடுக்கும், தைரியத்தை குறைக்கும், சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும், எடுத்த காரியத்தை முடிக்கிறதுக்கு தாமதப்படுத்தும், சாப்பாடை டிலே படுத்தும். ஏன்னா அந்த மாதிரியானது நமக்கு நிகழ்ச்சிகள் நடக்கும். ஏழரை சனி இல்லைங்களா? இருந்தாலும் நமக்கு மூணாம் இடத்துக்கு வந்த குரு நேராக ஏழாம் இடத்துக்கு பார்க்குறார். தேவையில்லாமல் நிறைய பிரயாணம் செய்வோங்க. நம்ம மனைவி கிட்ட பொறுப்பெல்லாம் கொடுத்துருவோம். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். அவங்க நம்ம வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு பவர் கொடுக்குறோம். நிறைய பிரயாணம் பண்ணுறோம், அது நடக்குது. அடுத்தது மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். ஏழரையில் திருமணம் நடந்தாலும் என் எப்படி நடந்தாலும் அதை welcome பண்ணிக்கிட்டு ஏழரை முடிகிற வரைக்கும் நமக்கு ரொம்ப பொறுமையாக இருந்து யாருடைய சங்கடத்தையும் படாமல் வாழ்க்கையை நடத்துங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல பண்ண கல்யாணம் சில சும்மா இருந்தவனுக்கு கல்யாணம் பண்ணி சங்கடத்தை கொடுப்பார் இந்த சனி பகவான். இருந்தாலும் யோக தசை நல்ல தசா புத்தி உள்ளவங்களுக்கெல்லாம் சிரமப்படுத்த மாட்டார். நீங்கள் என்னடா இப்படி சொல்லிட்டாருன்னு கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்காதீங்க. கல்யாணம் கூடுற காலத்தில் திருமணம் பண்ணுறது சிறப்பு.
நாமளே வந்து கல்யாணத்தை நிறுத்தக்கூடாது. எனக்கு ஏழரை சனி நடக்குது வேண்டான்னு சொன்னீங்கன்னா ஏழரை வருஷத்துக்கு கல்யாணம் ஆகாது. எது நடக்குமோ இறைவனோட செயல், அது ஏ வர்றதை ஏற்றுக்கணும். அதுதான் உங்களுக்கு கீதையில் சொன்ன மாதிரி நம்ம ஏற்றுக்கிறது தான் சிறப்பு, அதுதான் புத்திசாலித்தனம். அதனால் திருமணமும் நடக்குங்க. ஏன்னா ஏழாம் இடத்தை பார்க்குதா இல்லைங்களா, அதனால் திருமணம் நடக்கும். அடுத்தது பாருங்கள், புகழ், கௌரவம், அந்தஸ்து. இந்த ஒன்பதாம் இடத்தை அப்பா, தாய், த தகப்பனார் இந்த ஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் நமக்கு புகழ், கௌரவம், அந்தஸ்து, கௌரவ பதவி கிடைக்க போகுது. அடுத்தபடியாக பாருங்கள், லாபஸ்தானத்தை பார்க்குது. இப்போ திருமணம் நடக்குதுன்னா லாபம் தானுங்களே. அதனால் நமக்கு லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால நமக்கு சகல லாபமும் பாக்கியமும் கிடைக்கிது. அதை ஏற்றுக்கங்க. இந்த குரு பண்ணி கொடுக்குறாரு. மூணில் இருக்கிற குருவும் சனியும் நமக்கு நன்மைகள் செய்கிற மாதிரி கெடுதல்கள் செய்கிறத நாம் நடந்தாலும் கூட நமக்கு நன்மைகளை நடத்தி கொடுக்குறார். மூணில் இருக்கிற குருவும் தவறு தான், பன்னெண்டில் நம்ம பன்னெண்டில் இருக்கிற சனியும் ஏழரை தான். இந்த ரெண்டு கிரகங்களும் நம்ம திருமணத்தை நடத்தி வைக்கிறாங்க, புகழ் கொடுக்குறாங்க, கௌரவம் கொடுக்குறாங்க, அந்தஸ்து கொடுக்குறாங்க, லாபத்தை கொடுக்குறாங்க. இதில் வந்து எந்த மாசு மறுவு இல்லாமல் நம்ம நடந்து காமிச்சு லாபத்தை அடைங்க, புகழை அடைங்க, கௌரவத்தை அடைங்க. எதாக இருந்தாலும் டேக் it easy policy பண்ணிக்கோங்க, வெயிட் கொடுக்காதீங்க. ஆகையினால் இந்த மூணில் இருக்கிற குரு பன்னெண்டில் இருக்கிற சனியும் நமக்கு சிரமப்படுத்தினாலும் நமக்கு லாபத்தையும் ஏழையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறதுனால நமக்கு நன்மைகள் தான் செய்ய போகிறாங்க. இது நன்மைகள் நடக்கும் மீனராசிக்காரங்க.